ஹலோ ஆல், எப்பயும் ஒரே மாதிரி மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு போர் அடிச்சிடுச்சுன்னா இன்றைக்கி வாங்க மாதம்பட்டி ரெங்கராஜ் ஸ்டைலில் சூப்பரான ஒரு கிராமத்து மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா ஒரு பழுத்த 3 தக்காளி எடுத்துக்கலாங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி நல்லா வந்து அதை பிசைஞ்சு அதோட தசையெல்லாம் நல்லா வர்ற மாதிரி நல்லா பல்பாக இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு லெமன் சைஸ் உள்ள புளியை வந்து ஊற வச்சுட்டு அதோட தண்ணியையும் நல்லா புழிஞ்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க தக்காளி சாறு கூட இந்த புளி தண்ணியையும் சேர்த்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இவங்க கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு உரித்த பூண்டு ரெண்டையுமே நல்லா தட்டிட்டு இந்த அளவுக்கு வந்து நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து ஒரு கடாய் நல்லா சூடான பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 5-6 வரமிளகாய், ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகாயை வந்து கீறிட்டு சேர்த்துக்கலாங்க. இவங்க கூட நம்ம தட்டி வச்சுருக்க அந்த இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த எண்ணெயிலே நல்லா இஞ்சி பூண்டு சுருள சுருள நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலே நல்லா சுருள சுருள வதக்கிக்கலாங்க. இது வதங்கின பிறகு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. தேவைக்கேற்ப கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா சுருள சுருள வதங்கி வந்த பிறகு நம்ம வந்து ரெடியாக வச்சுருக்க இந்த தக்காளி புளி கரைசலை வந்து சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு நம்ம குழம்போட கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சு தக்காளி வெங்காயம் எல்லாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம எந்த மீன் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி நெத்திலி மீன் தான் சேர்த்துருக்கேன். குழம்பு ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சுங்க. இப்போ இந்த குழம்பை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வந்து நம்ம கொதிக்க விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மீனெல்லாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. எப்பயுமே ஒரே மாதிரி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ஒன் டைம் மீன் குழம்பு வச்சு பாருங்கள். வீட்டில் உள்ள எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டெல்டா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட உள்ள அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.